congress என்சி அலையன்ஸுக்கு ஓட்டளித்தால் மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னதாக என்ன நிலைமை இருக்கோ அதை கொண்டு வந்துருவோம். அதாவது ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை திருப்பி கொண்டு விடுவோம்னு சொல்றாங்க.
சரி சார்.
congress நேர்முகமா சொல்வதில்லை. உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில இருக்கிற போரை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் உணர்ந்துட்டாங்க, யுக்ரைனும் உணர்கிறதா உணரும்னு நம்பிக்கையில தான் இருக்குது. ஏன்னா இந்த சண்டை எங்கேயும் போறது. இப்ப இருக்கிற தமிழ்நாடு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அது கூட்டணி அரசியல். நீங்க ஏதாவது ஒரு கூட்டணியில இருக்கணும். அவர் எந்த கூட்டணியில இருப்பாரு? இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து குரல் கொடுக்கணும்னா அவர் அதிமுகவோட சேருவாரா? அதிமுகவோட சேர்ந்தாருன்னா அந்த ஊழல் ஆன்டி ஊழல் பொசிஷன் எப்படி எடுப்பாரு? ஊழலுக்கு எதிர்த்து எப்படி பேசுவாரு? இப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்ல சீமானோட நம்ம தமிழர் கட்சியோட அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் ஆலாங்கிறாங்க. இல்ல பாருங்க, ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணுவது, எல்லாருமே டார்கெட் பண்றது யங் ஓட்டர்ஸ். உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, உங்களை கைது செய்யறாங்க, ஜெயில இருந்துட்டு நீங்க செயல் தான் போடுவேன், என்ன வேணா யார் செய்யட்டும்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
அன்பு Tamizhaga Pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஊடகத்துறையில் அச்சு ஊடகம் முதல் இன்றைய டிஜிட்டல் ஊடகம் ஊடகம் வரை தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமா மனசுல பட்டதை சரின்னு பட்டதை ரொம்ப தைரியமா சொல்லக்கூடியதில் இவருக்கு நிகர் இவர்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் திரு Shekhar Iyer சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, வணக்கம்.
சார், நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு இருக்கு, இருந்தாலும் முதல்ல Arvind Kejriwal அவர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன் சார். தலைநகர் Delhi க்கு இன்னும் நான்கு மாதங்கள்ல சட்டசபை தேர்தல் வரும் நிலையில் ஆஹ் இவர் குற்றமற்றவர்னு ஜாமீன் கொடுக்கல உச்ச நீதிமன்றம். ஆனாலும் நான் முதல்வர் பதவியில் இருக்க போவதில்லை அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ராஜினாமா செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு. இது என்ன தார்மீக உணர்வால ராஜினாமா பண்றாரா, இல்ல குற்ற உணர்ச்சி மேலிட ராஜினாமா பண்றாரா, இல்ல அரசியலுக்காக பண்றாரா சார்?
இல்ல முழுக்க முழுக்க அரசியல் காரணம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. இதே ஆறு மாசம் முன்னாடி முதல்ல அவரை சி இடி அரெஸ்ட் செய்த போது அப்பவே ராஜினாமா பண்ணிருக்கணும் இல்ல. முதல்வர்ங்கிற முறையில நான் தொடருவேன், முதல்வரா முதல்வராக சிறையிலிருந்து செயல்படுவேன்னு கங்கணம் கட்டிட்டு தான் போனாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் இது தேர்தலுக்காக வெளியில வந்தாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்காக. தேர்தல் பிரச்சாரத்துல வந்தபோது நீங்க என்ன பார்த்தீங்கன்னா அப்போ அதே தான் சொல்லியிருந்தாரு, நான் ரிசைன் பண்ண மாட்டேன். கேம்பெயின் முடிஞ்ச பிறகு திருப்பி மீண்டும் சிறை போனாரு. அப்புறம் சிறையிலேயே செயல்படுறதுக்கு முயற்சி பண்ண பொழுது அவருக்கு சொல்லப்பட்டது, நீங்க ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் பொழுது ஒன்றும் நீங்க பண்ண முடியாது, because you are an accused அப்படிலாம் அவருக்கு சொல்லப்பட்டது. சட்டம் அந்த மாதிரி இருக்குது. ஆனா அதை அவர் ரொம்ப ரொம்ப வீராப்போட அது தன்னை இது பண்ணிட்டார், டிஃபெண்ட் பண்ணிட்டார், நான் ரிசைனே பண்ண மாட்டேன். அதுல என்னாச்சு பாருங்க, மக்கள் நெகட்டிவா நினைச்சிருந்தாங்க. உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, உங்களை கைது செய்யறாங்க, ஜெயில இருந்துட்டு நீங்க செயல் தான் போடுவேன், என்ன வேணா யார் செய்யட்டும். இதற்கிடையே இந்த இந்த மேட்டர் கோர்ட்டுக்கு போச்சு.
உங்களுக்கு Delhi உயர் நீதிமன்றத்திலும் சரி உச்ச நீதிமன்றத்திலும் இது வந்து அவரை வந்து ராஜினாமா செய்ய சொல்லணும்னு முதல்வர் பதவியிலேருந்து. அப்போ வந்து கோர்ட் எடுத்த ஸ்டாண்ட் என்ன, இது வந்து நாங்க யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது, அவங்க வந்து இந்திய அரசியல் சட்டம் கீழே இருக்கிற ஒரு பதவியில உட்காந்துட்டு இருக்காங்க, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அதனால் நாங்க யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவங்களே எடுக்க வேண்டிய முடிவுன்னு விட்டுட்டாங்க. எப்ப கோர்ட்ல இந்த மாதிரி விட்டுட்ட போது இவர் இன்னும் இதுவா இருந்தாரு. ஆனா போக போக வெளியில என்ன தெரிஞ்சது பாருங்க, இம்பாக்ட் அவருக்கு எப்ப புரிஞ்சுதுன்னா லோக்சபா தேர்தல்ல Delhi யில பாருங்க என்ன ஆச்சு, Delhi யில வந்து தேர்தல ஏழு லோக்சபா தொகுதிகளுக்கு முழுமையெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிருச்சு. காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் உடன்பாடு இருந்தது, அப்படியே ஜெயிச்சது பிஜேபி. அதே மாதிரி பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா சீட்டு congress ஜெயிச்சிடுது. ஆம் ஆத்மி பார்ட்டி ஆனா காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் அலையன்ஸ் கிடையாது பஞ்சாப்ல. ஹரியானால ஒரு சீட்டு கொடுத்தாங்க ஆப்புக்கு congress, அதுல ஹரியானால தோத்து போச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி. ஸோ அதனால அதுக்கு பிறகு இவருக்கு என்ன தோணுது, ஓஹோ இது நான் தப்பு பண்ணிட்டேனோ, அதனால நேற்றுக்கு பாருங்க வெளியில வந்த போது அதான் சொல்றாரு, நான் அப்பவே ராஜினாமா பண்ணிருக்கணும், ஆனா நான் நான் நிரபராதின்னு இதாத வரையில் நான் உட்கார மாட்டேன் மீண்டும் அப்படின்னு இப்ப சொல்றாரு. இது என்ன செப்டம்பர் மாசம், பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Delhi சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அதை சொல்லிட்டு என்ன பண்றாரு, சீக்கிரம் தேர்தல் வைங்க, நவம்பர்லயே வச்சிருங்க அப்படின்னு ஒரு குறிக்கோள் குறிக்கோள் வைக்கிறார். ஆனா பிப்ரவரியில வைக்கணும்னா நீங்க, அதாவது நவம்பர்லயே வைக்கணும்னா நீங்க ஏதாவது பண்ணணும்ல, சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா ஆகாது. உங்கள்கிட்ட மெஜாரிட்டி இருக்குது, உங்க கேபினெட் முடிவு எடுத்து டிசால்வ் பண்ணிடுங்க, டிசால்வ் பண்ணி இப்ப சென்டருக்கு போட்டோம். அதெல்லாம் இவர் எடுக்க மாட்டாரு, சொல்ற மாதிரி சொல்றாரு. அது வேற சொல்றாரு, நான் ஆம் ஆத்மி பார்ட்டி எம்எல்ஏஸ ஃபோர்ஸ் பண்ண விரும்பல, அவங்களுக்கு அந்த ஐந்தாண்டு காலம் இருக்கணும்னு ஒரு இது இருக்கும் மனசுல, நம்ம ஆசை இருக்கும், முடிச்சுட்டா போனோம்னு அப்படிங்கிறாரு. அவர் கூட பாத்தீங்கன்னா அவர் தொடர்ந்து ஆஹ் நாடகம் தான் பண்ணிட்டு இருக்காரு, அரசியல் நாடகம். அந்த நாடகத்துல இது ஒரு சாப்டர். இப்ப என்ன வந்து இப்ப என்ன சொல்றாரு, நான் ஒருத்தர் உட்காந்து அதுல இவர் மேலே குற்றச்சாட்டு, இவரும் ஜெயில இருந்து வெளில வந்திருக்காரு பெயில்ல. மணிஷ் சிசோடியா துணை முதல்வர், அவர் இப்பதான் பெயில்ல இருந்து வந்திருக்காரு. இத்தனை நாளா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார், கோர்ட் பெயில் கொடுக்காம இருந்து கடைசியில கொடுத்துட்டாங்க. இப்ப அவங்க நானும் ஆக மாட்டேன், மணிஷ் சிசோடியா ஆக மாட்டாரு, வேற யாரையா போட போறேன்னு இப்ப இதாயிருக்கு. அதனால ரெண்டு மூணு நாளா பாருங்க Delhi யில பரபரப்பு, அடுத்த முதல்வர் யார். பட் யார் முதல்வர் இருந்தாலும் இவருக்கு இது ஒரு உப்புக்கு சப்பானி தான் இவருக்கு. ஏன்னா அவங்க ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட், இவர் வேற யாரையும் நம்ப மாட்டார் கட்சியில. இப்ப பாருங்க பீகார்ல என்னாச்சு, ஜி நிதிஷ்குமார் அவர் மேல ஒரு கேஸ் வந்தோடனே ரிசைன் பண்ணார்.
ஜிதேன் ராம் மாஜின்னு ஒரு தலைவர், தலித் தலைவரை முதல்வராக உட்காத்தி வச்சாரு. நிதிஷ்குமார் திருப்பி அந்த பதவி பெற பெறணும்னு நினைக்கும் போது அவர் ரிசைன் பண்ண மாட்டேன்ட்டாரு. பெரிய தாராராச்சு ஜிதேன் ராம் மாஜி கட்சி விட்டு வெளியில போனார், தனி கட்சி பண்ணார். அதுக்கப்புறம் அடுத்த கதை அவர் என்டிஏல இருந்தாரு. இப்ப இந்த தேர்தலில் ஜெயிச்சு வந்தாரு. இப்ப முதல்வர் அவர் வந்து முதல்வர்ங்கிறாரு, நம்ம இப்ப பிரதமரோட கேபினெட்ல மினிஸ்டரா இருக்காரு ஜிதேன் ராம் மாஜி. அதே மாதிரி நீங்க ஹேமந்த் சோரன் எடுத்துக்கோங்க, இவருக்கு சிறை போகும்போது சிறையில் அடைத்து வைத்த போது இவர் ரிசைன் பண்ணிட்டார். பண்ணி சம்பக் சோரேன்கிறவர் உட்காத்தி வச்சார் முதல்வரா. திருப்பி வந்தவொடனே அவரை நாரு நான் உட்காரணும் அப்படின்னாரு. அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனா மன வருத்தப்பட்டாரு. கடைசியில சொன்னாரு என்ன ரொம்ப அவமானப்படுத்தி வெளில தள்ளிட்டாங்கன்னு சொல்லி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலேருந்து ரிசைன் பண்ணி பிஜேபியில சேர்த்துட்டார். அதனால இவர் தனக்கு பிறகு யாருங்கிறத பார்த்து வைப்பார். அதனால என்ன சொல்றாங்க, வீட்டுல தன் மனைவி சுனிதா Kejriwal தான் இப்ப ஆல்ரெடி பூரா இருக்காங்க. இதுல வந்து இந்த இவங்க தான் எடுத்துப்பாங்க சொல்லுவாங்க. எனவே இது ரெண்டு மூணு நாள்ல தெரிய வரும். பட் ஒண்ணு நிச்சயங்க, இவர் இப்ப உட்காத்தி வைக்கிறது என்ன, டெம்பரரி ஒரு ஸ்டாப் கேப். அவர் சொல்வது என்னன்னா, நான் மீண்டும் முறை மக்கள் எனக்கு ஓட்டளித்த பிறகு நான் திருப்பி வந்து உட்காருவேங்கிறாரு. ஆனா என்ன விஷயம் சுபா என்னன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இருந்த நிலைமை இன்னைக்கு இல்லை. மக்கள் அப்போ ஓட்டளித்த போது என்ன சொன்னாங்க, Arvind Kejriwal ஒரு இது பண்ணிட்டு வந்தார், ஒரு சபதம் கட்டிட்டு வந்தாரு, ஒரு புது அரசியல், ஒரு புனிதமான அரசியல், தூய்மையான அரசியல், ஊழலுக்கு எதிர்த்த அரசியல்னு சொல்லிட்டு வந்தார். ஆனா கடந்த ஐந்தாண்டு காலத்துல Delhi மக்கள் பார்த்துட்டாங்க, அவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. அவர் கட்சி பாருங்க, இந்த மது ஆஹ் கொள்கையில தான் எல்லாம் மாட்டின்டாரு. இப்ப மணி ட்ரெயில அது இது என்னெல்லாமோ வந்துருச்சு. ஸோ இவர் சொல்ற அளவுக்கு அவர் இல்லை. நான் ஒரு நியாயமான அரசியல் செய்யறேன்னு பார்த்தான்னா இந்த கட்சிக்கு வளர்றதுக்கு பணம் தேவைப்படுது, பஞ்சாப்ல வளர்றதுக்கு சரி, கோவா கோவால போட்டியிடுறதுக்கு சரி, எங்கேயும் பணம் தேவைப்பட்டது. ஆனால் மக்கள், Delhi மக்கள் மத்தியில இவர் மேல முன்ன இருந்த மோகம் கிடையாது. ஓ கெஜ்ரிவாலா ரொம்ப கிளீன், அந்த இது இல்லை. சரி, இவர் கொண்டு வந்த சில இலவச திட்டங்கள் இருக்குது, அதுல கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். ஆனா பழைய மாதிரி இவருக்கு கிடைக்காது. அதனால்தான் திரும்பி பெறுவதற்காக தான் இந்த சதி, ராஜினாமா, அதுவும் இப்போ ராஜினாமா. சோ அவர் ஒரு டிராமா செய்யறாரு. இப்ப கூட டிராமால என்ன பாத்தீங்கன்னா இதே தான் நடக்குது. யாரையாவது யாரோ அவருக்கு உள்ளுக்குள்ள ஆசை தன் மனைவியை உட்காந்து வைக்கணும்னா அதான் சேஃப், அவருக்கு சேஃப். பட் கட்சியில வேற யாராவது உட்காந்து, இப்ப அதுல வந்து இன்னொரு பேர் சொல்லப்படுறது Atishi யை ஒத்த உட்கா வைப்பார். Atishi மேர்லானான்னு அவங்க ஒரு அமைச்சரா இருக்காங்க, பெண் அமைச்சர். பட் பெண் அமைச்சர்ல உட்காந்து வச்சு அவங்க இமேஜ் கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சுன்னா இவருக்கு பிரச்சனை ஆயிடும். அதை இவர் விரும்ப மாட்டார். தனக்கு சீனியரா இருக்கிறவர் கோபால் ராய் பல அமைச்சர்கள் அவங்களையும் உட்காந்து வைக்க மாட்டார் இவர்.
அதனால இவர் இவர் ஒரு வாரிசல் அரசியலோட குடும்ப அரசியல். இவருக்கு மாடல் முன்னாடி லாலு பிரசாத் யாதவ். லாலு அப்ப இந்த ஃபாடர் ஸ்கேம்ல விட்டுட்டு போனபோது ராபிடி தேவியை தன் மனைவி தான் உட்காத்தி வச்சாரு. பதினாறு ஆண்டு காலம் அவங்க ஆட்சி பண்ணாங்க அம்மா, அதாவது லாலுவும் அவர் மனைவியும். அதுல பீகாரோட என்ன நிலைமை ஆச்சு தெரியும். அதனால இவர் வந்து ஒரு வழி இல்லாம இந்த மாதிரி ஒரு இது எடுத்திருக்காரு. ஏன்னா இதுல வந்து அவருக்கு ஒன்றும் வேற என்ன பண்ணா நமக்கு திருப்பி அது கிடைக்கும்னு. ஆம் ஆத்மி அது அதே நேரத்துல சுபா நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அதுக்காக வரப்போற தேர்தலில் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒண்ணுமே கிடைக்காதா சீட்டு அப்படி சொல்ல மாட்டேன். இப்ப கூட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியே வர முடியும். ஆனா போன தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல கிடைத்த இது இருக்கு பாருங்க ரிசல்ட்ஸ், எழுபது தொகுதியிலையும் அறுபத்தி ஏழு கிடைச்சிது. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்காது, குறைஞ்சு போயிடும். காங்கிரஸுக்கு சில பிரச்சனை அந்த இது. ஆனா congress இப்ப அலையன்ஸோட இருக்காது. ஏன்னா லோக்சபா தேர்தலோட அந்த அலையன்ஸ் முறிஞ்சு போச்சு. இப்ப congress என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, இவரை Kejriwal செய்வது டிராமா. இதுல இதற்கு இடைக்கே பாருங்க, இதற்கிடையே ஒரு ஒரு இது என்னன்னா, ஹரியானால தேர்தல் வருது. ஹரியானா congress தான் ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்கிற மாதிரியும், ஏன்னா பிஜேபி பத்து ஆண்டு காலம் அங்க இருந்திருக்கு. அதுல rahul gandhi என்ன சொன்னார் கட்சிக்கு, இல்ல இல்ல நம்ம ஆம் ஆத்மி பார்ட்டி சேர்த்துக்கணும்னாரு. congress ஹரியானா congress தலைவர்கள் அதை எதிர்த்தாங்க. எதுக்கு இவர் சே இவரை சேர்த்துக்கணும்? அரு Arvind Kejriwal அப்ப ஜெயில இருந்தார், நமக்கு என்ன லாபம், இவங்க சீட்டு கொடுத்தாலும் வேஸ்ட். இல்ல இல்ல நம்ம எதிர்கட்சிகள்லாம் யுனைடெடா இருக்கா, இந்த இந்திய அலையன்ஸ் ஒன்னா இருக்குது காமிக்கிறதுக்கு ஏதாவது சீட்டு கொடுத்தாடோன்னு. சரி சீட்டு கொடுப்பான்னு அவங்க கணக்கு போட்டு பார்த்து என்னன்னா, அஞ்சு சீட்டு கொடுத்தா கூட ரொம்ப ஜாஸ்தி, இல்லைன்னா வேஸ்ட். அது ஆம் ஆத்மி பார்ட்டி பிடிக்கல, நாங்கள் எல்லாம் தொண்ணூறுலயும் ஆளை நிப்பாட்டுவோம்னு நிப்பாட்டிட்டாங்க. ஸோ காங்கிரஸோட இப்ப போக முடியாத ஒரு நிலைமை ஹரியானாலையும் சரி Delhi யில தான் இல்லவே இல்லை. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா தன் ஸ்பேஸை கேப்சர் பண்ண பாக்குறாரு. அது மாதிரி வந்தாச்சுன்னா அப்புறம் இது, அதாவது இப்ப rahul gandhi யோட ஒரு மறைமுகமா போட்டி தான் இவருக்கு. இந்த நிலைமையில இருக்கிறது இந்த Arvind Kejriwal நாடகம். ஆனா கட்சியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியுது ஒரு நாடகம்.
சார், ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் ஆஹ் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பார்த்தாரு. பார்த்துவிட்டு வந்த பிறகு ஆஹ் சில நாட்களுக்கு பிறகு ajit doval அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் சந்தித்திருக்காங்க. அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் மோடியும் ரஷ்ய அதிபரும் சந்திக்கிறாங்க. உலகமே உற்று நோக்குகிறதா? இது யாருக்கான செக்கு? சீனாவா பாகிஸ்தானா?
இல்லைங்க, யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில இருக்கிற போரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் உணர்ந்துட்டாங்க, யுக்ரைனும் உணர்கிறதா உணரும்னு நம்பிக்கையில தான் இருக்குது. ஏன்னா இந்த சண்டை எங்கேயும் போறது இல்லை, ரெண்டு சைடு சேதமாகுது. இவங்க சொல்றாங்க நீங்க எங்க கிராமத்தெல்லாம் இது பண்றீங்க, குண்டு போடுறீங்க, எங்க ஊரெல்லாம் குண்டு போடுறீங்க, அப்பாவி மக்கள் அவதிப்படுறாங்கன்னு ரஷ்யாவும் சொல்றது, இப்போ யுக்ரைனும் சொல்லுது. இந்த போர் நிக்கிற மாதிரி இல்லை. அதே நேரத்துல ஜெலன்ஸ்கி வந்து ஒரு நான் காம்ப்ரமைசிங் மூட்ல இருக்கார்.
பிரதமர் மோடி ரஷ்யா இப்ப சமீபத்துல போயிருந்த போது அப்பவும் மினிய மோடி சொன்னதே திருப்பி சொன்னார். இங்க பாருங்க, இதை ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணி இந்த சண்டையை நிப்பாட்டுற. ஏன்னா இந்த சண்டையினால உலக பொருளாதாரமும் அஃபெக்ட் ஆகுது. இப்ப நம்மளே பாருங்க, எண்ணெய் விலை ஏதோ கண்ட்ரோல் பண்ணி ரஷ்யாலேருந்து கொஞ்சம் வாங்குறோம். இது america மற்ற நாடுகளுக்கெல்லாம் பிடிக்கல. அப்ப அப்படி நம்ம வாங்கலைன்னா எண்ணெய் வெளியில வாங்க ஆரம்பிச்சோன்னா எண்ணெய் டிமாண்ட் ஏறும். எண்ணெயோட டிமாண்ட் ஏறிச்சுன்னா விலைவாசி ஏறிடும். ஏன்னா எண்ணெய் ப்ரைஸஸ் ஹை ஆயிடும். இதற்கிடையே நம்ம ஏதோ பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புட்டின்ட்ட சொன்னது என்ன பிரதமர், எங்கள்கிட்ட நாங்க பேச்சு உங்களை ரெண்டு பேரும் எப்படியாவது ஒரு சீஸ் ஃபயர் பண்ணுங்க, போரை நிறுத்துங்க. இல்ல அடிப்படை சண்டை என்ன, யுக்ரைன் நேட்டோல போய் சேருவேன்னு சொன்னாங்க. அதாவது அமெரிக்காவோட ஒரு இராணுவ கூட்டணி இருக்குது, அந்த இராணுவ கூட்டணியில சேருவேன்னு சொன்னதுனால தான் வந்த வம்பு. ரஷ்யா சொன்னாங்க, நீங்க அந்த கூட்டணியில சேர்ந்தீங்கன்னா அமெரிக்க துருப்பு எங்க ரஷ்யா பார்டர்ல வந்துடும், இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். அதே நேரத்துல இவர் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாரு, இல்ல ரஷ்யா எப்போது எங்க அவங்க ரஷ்யன் ஸ்பீக்கிங் பாப்புலேஷன் இருக்காங்க யுக்ரைன்ல, அந்த இலாக்காவெல்லாம் இவங்க பிடிக்க பாக்குறாங்க. கடைசியில பிடிச்சாங்க. இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுல தான் ஆரம்பிச்சு, இதுல இது இப்பதான் தொடர்ந்து இருக்கு. இதை எப்படியாவது பாருங்க, யுக்ரைன் வந்து நாட்டோ போல ஒரு இராணுவ அமைப்புல சேர்ந்துட்டு ரஷ்யாவுக்கு எதிர்த்து செயல்படாது என்ற ஒரு வாக்குறுதி கொடுத்தால் ரஷ்யாவும் யுக்ரைன் மீது போர் ஒன்றும் போர் துவங்காது, இல்ல யுக்ரைனோட இடங்களை கைப்பிடிக்காது அப்படின்னு ஒரு இது பண்ணிட்டு வச்சுக்கோங்க. ஒரு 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 அக்ரிமெண்ட் மாதிரி முயற்சி தான் நல்லா இருக்கும். அப்புறம் India எடுத்துக்கொண்ட இந்த முடிவு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி புட்டினை சந்திச்சுட்டு வந்தாரு. பிற முதல் முறையாக முதல் இந்திய பிரதமராக யுக்ரைன் போனாரு. ஜெலன்ஸ்கி கிட்ட இதே சொன்னாரு. அதுக்கு பிறகு ஜெலன்ஸ்கியோட என்ன பேச்சுவார்த்தை நடந்தது, அமெரிக்கால என்ன நடந்தது, இதை வந்து திருப்பி சொல்றதுக்கு தான் நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவால அனுப்பிச்சு வைச்சார் புட்டின்ட்டு. இப்ப திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாசம் க இருபத்தோரு தேதிக்கு அப்புறம் america போறாரு நம்ம மோடி. அங்கேயும் நம்ம பிரசிடென்ட் பைடன் எல்லாம் சந்திக்க போறாரு. ஸோ பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் ஆசைப்படுவது என்ன என்றால், India போல நாடு, குறிப்பிட்ட சொல்ல போனா பிரதமர் மோடி தலைமையில ஏதாவது ஒரு முயற்சி நடந்ததுன்னா அது நடக்கட்டும், அதுக்கு அவங்களும் கோஆபரேட் பண்றாங்க. இல்லைன்னா யுக்ரைன் இவர் உடனே போயிருக்க மாட்டார். ஜெலன்ஸ்கிக்கு முதல்ல வருத்தம் என்னன்னா, நீங்க என்ன முதல்ல அங்க போய் புட்டினை கட்டின்ட்டீங்க, எங்க குழந்தையெல்லாம் இங்க பாம்பிங்ல ஆயிருக்கு, நீ கட்டிட்டு, அவர் ரொம்ப கடுமையா விமர்சித்தார். அது இருந்தும் மோடி அங்க போயிட்டு வந்தார். ஸோ India என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்கு இந்த போரை நிறுத்துவதற்கு. ஏன்னா ரெண்டு பேருக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, போர் ஒரு பொழுதும் தீர்வு இல்லை. எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த நாடுகளா இருக்கட்டும், போர் மூலமாக நீங்க எதையுமே சால்வ் பண்ண முடியாது. யுக்ரைனும் பாருங்க, ஆயுதங்கள் எக்கச்சக்கமா வாங்கி தள்ளியிருக்காங்க. F twenty one aircra aircraft, bombers, tanks, ammunition என்னெல்லாமோ வாங்கியிருக்காங்க ஆயுதங்கள். ஆனா ஆயுதங்களை அதை உபயோகிக்கிறதுக்கு கூட யுக்ரைன்ல ஒன்றும் ட்ரைனிங் கிடைக்கல.
ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில யூக்ரைனை பாருங்க, கடனால் அவன் கடன் தான், கடல்ல தானே எல்லாரும் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. இந்த பெரிய கடல்ல மூழ்கி மூழ்கிடுவாங்க யுக்ரைன். ஸோ அதனால இது எப்படியாவது நிறுத்த முடியாங்கிற முயற்சி தான் இப்ப தொடர்ந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இங்க என்னடானா எதிர்கட்சிகள் அது கிண்டலா மணிப்பூர்ல ஒண்ணும் பண்ண முடியல, யுக்ரைன்ல போய் பண்ண, அவங்க புரிஞ்சுக்கல இந்தியாவோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு. புரிஞ்சுட்டா கூட எதுக்கு நம்ம மோடிக்கு கிரெடிட் கொடுக்கணும், அந்த ஒரு நோக்கத்துல அந்த மாதிரியே பேசுறாங்க.
சார், நீங்க சொன்ன மாதிரி மோடி அவர்களுக்கு எதற்கு கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா டிஃபேம் பண்ணாம இருக்கலாம் இல்லையா? இந்தியாவினுடைய பெருமைகளை மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்றோம். ஆஹ் எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு அந்தஸ்துல இருப்பவர் பொதுவாகவே இவர் வெளிநாடு செல்லும் போதெல்லாம் இந்தியாவை தொடர்ந்து விமர்சிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தாலும் இந்த முறை எதிர்கட்சி தலைவராக வீற்றிருக்கும் போதாவது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து பேசியிருக்கலாம் என்ற பார்வை பொதுவாக வைக்கப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து சார்? rahul gandhi வெளிநாடுகளில் இந்திய ஜனநாயகத்தை பற்றியும் சீக்கியர்களுக்கு இங்குள்ள உரிமை மறுக்கப்படுவதை பற்றியும் கூறு கூறு கூறுகிற விஷயங்கள்.
இது வந்து ரொம்ப வருத்தக்கத்து மேட்டர். ஏன்னா பாருங்க, இவர் இப்ப லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனா வேற போறார், எதிர்கட்சி தலைவரா போறார். ஆனா இந்த ஓரொரு தடவை போகும்பொழுது பாத்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு உத்தேசம் இருக்குது. நாம நினைப்பது போல அவர் வந்து புரிஞ்சுக்காம இதை செயல்படலை. rahul gandhi விஷயத்தை புரிஞ்சுக்காம அந்த மாதிரி பேசல. அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வெளிநாட்டுல சொல்லிண்டே இருக்கணும். ஏன்னா அவருக்கு எப்படியாவது பிரதமர் மோடியை ஆட்சியிலேருந்து இறக்க வேண்டும். அது ஆட்சியில இறக்கிறதுக்கு என்னதான் நம்ம செய்யலாம்? வெளிநாட்டுல போய் வெளிநாட்டுக்கு இவருக்கா ஆதரவு கொடுக்கறவங்க இருக்காங்க, மோடிக்கு எதிர்த்து இருக்கிறவங்க எல்லாம் இவரை சந்திக்கிறாங்க. அவங்களும் சொல்றாங்க நீங்க பேசு பேசு. சோ இந்த தரம் பாத்தீங்கன்னா இவர் போனதோட உத்தேசம் வேற. என்ன உத்தேசம்? ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் வருது. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற தீவிரவாதிகள் அப்புறம் தன்னை பிரிவினைக்காக பேசுற இவர்கள் பாகிஸ்தானோட சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லும் சில சக்திகள் இருக்கு பாருங்க, அவங்க தலைவர்களெல்லாம் போய் பார்த்திருக்காரு. இல்லைன்னா யூஎஸ்ல இருக்கிற அந்த congress ல ஒரு உறுப்பினர் எலனா ஓமர், அவங்க totally dead against India, totally pro Pakistan, totally for pro Pakistan Kashmir, அப்படி இருக்கிற ஒரு தலைவரை போய் சந்திக்குது. அவங்க கூட இருக்கிறவங்களை சந்திக்குது. அமெரிக்கன் காஷ்மீர் கவுன்சில்னு ஒண்ணு இருக்குது, அதுல முழுமையா எல்லாம் பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ செயல்படுத்துற ஒரு நிறுவனம், அதுல இருக்கிறவங்களோட எல்லாம் தொடர்புள்ளவங்களோட போய் சந்திக்கிறது. அதனால என்ன தெரியுதுன்னா அங்கேருந்து ஒரு மெசேஜ் கொடுக்க பாக்குறாரு. ஏன்னா congress வந்து இந்த தடவை ஜம்மு காஷ்மீர்ல மோசமான நிலைமையில இருக்குது. இப்ப தேர்தல் பதினெட்டாம் தேதியில இந்த ஆரம்பம். நேஷனல் கான்ஃபரன்ஸ்னு ஃபருக் அப்துல்லா உமர் அப்துல்லாவோட கட்சியோட இருக்குது. நேஷனல் கான்ஃபரன்ஸ் என்ன சொல்றது, எங்களுக்கு ஓட்டளித்தால், அதாவது இந்த அலையன்ஸுக்கு congress என்சி அலையன்ஸுக்கு ஓட்டளித்தால் மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னதாக என்ன நிலைமை இருக்கோ அதை கொண்டு வந்துருவோம். அதாவது ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை திருப்பி கொண்டு விடுவோம்னு சொல்றாங்க.
சரி சார்.
congress நேர்முகமா சொல்வதில்லை. அதனால rahul gandhi அந்த ஓட்டு வேணும்.
காஷ்மீர்ல அந்த மாதிரி இருக்கிற ஓட்டு எதா இருந்ததுன்னா நமக்கு அது வரணும். அங்க பாருங்க, காஷ்மீர்ல பிஜேபி தனியா நிற்குது, நேஷனல் கான்ஃபரன்ஸ் congress ஒரு அலையன்ஸ், பிடிபி தனியா நிற்கிறது. இப்ப புது பார்ட்டி ஒண்ணு வந்திருக்கு, அவாமி இத்தியாத் பார்ட்டின்னு ஏஐபின்னு. இன்ஜினியர் ரஷீதுங்கிறவர் தீவிரவாதிகளும் தொடர்பு இருக்கிறதா கைதியாகப்பட்டிருந்தார். இப்ப அவர் வெளியில வந்திருக்காரு பெயில்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு. இந்த மாதிரி அப்புறம் ஜமாத்தே இஸ்லாமி பேன் இருக்குது, அவங்க நிற்க முடியாது. ஆனா அவங்களோட இந்த இப்ப இன்ஜினியர் ரஷீத் பார்ட்டிக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா பிஜேபியோட அஜெண்டா என்ன? காஷ்மீர் இப்போ ஒரு வளர்ச்சி பாதையில கிளம்பிருச்சு, அது பின்பாக்க கூடாது, பின்னாடி யாரும் கொண்டும் போக முடியாது. அண்ட் திருப்பி திருப்பி பிஜேபி சொல்வது என்னன்னா, இங்க நிலைமை சரியாகட்டும், திருப்பி மீண்டும் அது ஒரு மாநிலமா மாறிடும். இப்போ யூனியன் டெரிட்டரியா இருக்கிறது மாறிடும். ஆனா தேர்தல் நல்லபடியா நடக்க வேண்டும், அமைதி வர வேண்டும், வளர்ச்சி இதுக்கு இருக்கணும். இப்போ திரும்ப மாநிலமாயிடலாம். இதுல rahul gandhi சொல்ற இல்ல இல்ல நாங்க முதல்ல வந்து மாநிலமா, அதாவது எது பிரைம் மினிஸ்டர் மோடியும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவும் ஆல்ரெடி கொடுக்குறேன்னு சொல்லியாச்சோ அதை பத்தி பேசுறாரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த தீவிர சக்திகளோட எப்படியாவது கை கொடுக்கணும், இல்லை அவங்க சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக தான் america ல போய் அந்த மாதிரி பேசுறாரு. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிற மாதிரி கிளப்பி விடுறாரு. என்ன, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மையர்களுக்கு, அதாவது சீக்கியர் போல சிறுபான்மையர்களுக்கு அவங்க டர்பன் கூட கட்டிக்க முடியாதுங்கிறது, அந்த மாதிரி ஒரு இல்லாத நிலைமையை அந்த மாதிரி பேசுறாரு. எப்ப மறந்துட்டாரு, இந்த சீக்கியர்களோட தீவிரவாதத்துலதான் பாட்டியே பலியானாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதுல என்ன ஆச்சு, இந்திரா காந்தி ஏன் சுட கொல்லப்பட்டார்? இந்த தீவிரவாதி தான் காரணம் அதுக்கு. அதெல்லாம் மறந்துடுறாரு. தன் குடும்பத்துல இருக்கிற பாட்டியை மறந்துடுறாரு, அப்பா வழி தாத்து பாட்டியை மறந்துடுறாரு. அவர் அரசியல் அவர் அரசியல் என்னன்னா ஒரு வெறி வந்திருக்கு. என்ன வெறி? எப்படியாவது பிரதமர் மோடியை அவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும், பிஜேபியை நீக்க வேண்டும், ஐந்து ஆண்டு காலம் என்னால் இனிமேல் வெயிட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு வெறியில இருக்காரு. அதுல பல தவறுகள் செய்யறாரு. ஆனா அது அவர் தவறுன்னு நினைக்கிறது இல்லை, அவர் ஒன்றும் இன்னோசென்ட் இல்லை. சரி நம்ம பேசுவோம், பேசினாதான் என்ன என்ன ஆயிட போறது அப்படின்னு அந்த மாதிரி இருக்காரு. அவருக்கு america போகும்பொழுது சரி இன்னைக்குதான் வந்து திரும்பி இருக்காரு அவரு. வாஷிங்டன்ல எல்லாம் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் லண்டன்லயோ எங்கேயோ இருந்திருக்காரு, அது நமக்கு தெரியாது எங்க இருந்தாரு. இப்பதான் திரும்பி இருக்காரு. திரும்பின பிறகு நீங்க பாக்குறீங்க என்னன்னா, இப்ப இன்னைக்கு India வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்துல இறங்குவாரு. மொத்தத்துல சுபா, இந்த மகாராஷ்டிரா தேர்தல், ஜம்மு காஷ்மீர், முதல்ல ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, பிறகு மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், இந்த நாலு தேர்தலுக்கு பிறகு எப்படி போகுதோ அந்த திசை பார்த்துட்டு rahul gandhi எதிர்நோக்கிட்டு இருக்கார். இதுல பிஜேபிக்கு சரிவு ஏற்பட்டதா சரி நம்ம தான் வரணும், நம்ம திருப்பி இது பண்ணலாம்.
சார், நிறைய விஷயங்களை சொன்னீங்க. தமிழக அரசியல் களம், அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர், அவர் இல்லாம கொஞ்சம் தொய்வா இருக்கும்.
நீங்க தமிழ்நாடு அரசியல் பொறுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப அவரே மூணு மாசம் லீவுல போயிருக்காரு, ஒரு கோர்ஸ் பண்றேன்னு போயிருக்காரு, லீவ் எடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அவருக்கு ஒரு ஓய்வு தேவை இருந்தது ஒன்று. இரண்டாவது, இப்போ அடுத்த வர தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநில சட்டசபை தேர்தலுக்கு எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு பார்க்கணும். அதுல பாருங்க, அவர் மூணு மாசம் போனதுனால ஒரு கமிட்டியை போட்டாங்க எச் ராஜா தலைமையில. அவர் மீண்டும் வந்து எந்த மாதிரி அவருக்கு ஒரு வேலை கொடுக்கணும், எந்த மாதிரி இதுங்கிறது அது பிஜேபி மேலிடத்துல முடிவு பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் என்ன பாக்குறோம்னா, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், இல்ல அதிமுகவோட இதுவா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஒரு பரபரப்பா பேசப்படுறது என்னன்னா, யார் வெளியில வரப்போறாங்க, யார் புதுசா சேர போறாங்க, எந்தெந்த அணியில என்ன மாற்றங்கள் வரப்போறது, இதை பத்தி பேச்சு. ஒன்றும் இல்லை, அக்டோபர் இரண்டு மது விலக்கு மாநாடு ஒண்ணு வச்சிருக்காரு நம்ம
திருமாவளவன்.
திருமாவளவன் விடுதலை கட்சி தலைவர் வச்சிருக்காரு. அதுல வந்து அது கள்ளக்குறிச்சியில வச்சிருக்காரு. எங்க பல உயிர் இருந்தாங்க இந்த kallasarayam குடிச்சு. அந்த இதுல இன்னைக்கு போய் அவர் நம்ம முதல்வர் ஸ்டாலினையும் கூப்பிட்டுட்டார்.
ஆமா,
ஸோ ஒரு மாநாடுல இது மது மது விலக்கு மீண்டும் வரணும் தான், அதுக்கு எல்லாரையும் கான்ஃபரன்ஸ் வச்சு, ஏன்னா மக்கள் இது பண்றாங்கன்னு. ஆனா கடந்த காலத்துல எந்த இந்த ஆட்சியும் சரி, அதுக்கு முந்தின ஆட்சியும் சரி, டாஸ்மாகோட விற்பனையை குறையவில்லை, புது கடைகள் திறக்க தான் பட்டிருக்கின்றன, ஒன்றும் மூடப்படலை. இதுல இருக்கும்போது ஒரு மாநாடு வச்சுக்கிறாரு. இந்த மாநாடுல ரெண்டு பேரை கூப்பிடல அவர். இது ஆல் பார்ட்டி இஷ்யூங்கிறாரு. பிஜேபியும் கூப்பிடல, பாமகவையும் கூப்பிடல.
கூப்பிடல.
பாமக ஒரு ஜாதி அடிப்படை கட்சின்ட்டாரு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா அவர் தன்னை எக்ஸர்ட் பண்ணிக்கிறார், தன் இன்ஃபுளுன்ஸை பெருவிக்க பாக்குறார்.
சார், இதுல ஒரு இதுல
அதனால அதனாவது எல்லாம் கேட்கறது என்னன்னா, இது கொள்கைக்காகவா இல்ல கூட்டணிக்காகவா திருமாவளவன் செய்வது?
சார் இதுல ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, இவர் எந்த கட்சியை ஜாதி கட்சின்னு சொல்லி ஒழிக்கிறாரோ அந்த கட்சியை தொடக்கத்திலிருந்து இன்று வரை மது ஒழிப்பை தன்னுடைய கொள்கைகளில் ஒன்றாகவே கடைபிடித்து வருகிறது. அதை சேம் பாமக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா சார்?
இல்ல கட்டாயம். பாட்டா பாட்டாளி மக்கள் கட்சி பாத்தீங்கன்னா அந்த மருத்துவர் ராம்தாஸ் டயத்துல இருந்து பாருங்க, இது ஒரு பெரிய கொள்கை அவங்களுக்கு. சிகரெட்டு பிடிக்கிறது, மது இது, அப்புறம் இந்த ட்ரக்ஸ், போதைப்பொருள், இது எதிர்த்தெல்லாம் போராட்டம் தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸும் பண்ணியிருக்காரு. அடுத்து டாக்டர் அன்புமணி ராமதாஸும் இதுல ரொம்ப இது பண்ணியிருக்காரு. பாமக கட்சி இதுல புத்த கொள்கை. அதாவது நீங்க கூட்டணி பத்தி யோசிக்க, ஏன்னா பாருங்க அவங்களுக்கும் கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரல பாமக திருமாவளவன் கூட ஒரு கூட்டணி ஒரு டயத்துல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க உறவு கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி உறவு இருக்கவே இருக்காதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
ஆனா ஒன்றும் பர்மனெண்ட் இல்லை சுபா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிங்கிற, அதாவது மது விலக்குங்கிற ஒரு இதுவா வச்சு, இந்த ஆதாரமா வச்சு இப்ப அலையன்ஸ்ல இவர் சேர போறாரு, ஸ்டாலினும் போறாரு. இப்ப ஸ்டாலினும் வந்தாருன்னா அதிமுக கலந்துப்பாங்களா?
ஆமா,
அதான் பாருங்க, இது ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி ஆறுது. இப்ப அவரும் வந்து சேர்ந்துட்டாருன்னா அப்புறம் என்ன அரசியல்?
ஆஹ் இன்னும் சொல்ல போனால் இது கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவர்கள் வந்து வீதிக்கு இறங்கி நீதி வேண்டும்னு அந்த டாக்டருக்காக போராடினதுக்கு ஈக்குவலா பார்க்கலாம் சார். மதுவிலக்குல ஆளும் தம் திமுக அரசு பங்கேற்றுக் கொள்வது. சார், அடுத்ததாக இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. டிவிகே தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் வந்து திமுகவினுடைய பி டீமா செயல்படுறாரா? ஏன்னா எப்போதும் போல அஹ் வாழ்த்து செய்தியாவே வெளியிட்டு இருந்தார் எக்ஸ் வலைத்தளத்துல. அன்னையர் தின வாழ்த்துக்கள், ரமலான் வாழ்த்துக்கள், ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள், மே தின வாழ்த்துக்கள்னு வாழ்த்து செய்தியா வெளியிட்டு இருந்தவர் திடீரென கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து தெரிவிக்கல, வாழ வைத்த தமிழ் மக்களான அவங்களுடைய விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அக்கட தேசத்துல இருக்கிற மலையாள ரசிகர்களுக்காக. இதை நம்ம எப்படி பாக்குறது? அதாவது எப்பவுமே ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்க போறோம்னு சொல்லி வரவங்க ஆஹ் ஜோதியில ஐக்கியமாகிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா சார்?
இல்ல, அவரோட மாற்று அரசியல் எவ்வளவு மாற்றம் இருக்குங்கிறது இது தெரிவிக்கிறது ஒன்று. இரண்டாவது, அவர் அந்த ஸ்பேஸ் எடுக்க பாக்குறாரு. எந்த ஸ்பேஸ்ல நீங்க எக்ஸிஸ்டிங் டாமினேஷன் யாருக்கு இருக்குது? பெரும்பாலும் திமுகக்கு இருக்குது. ஏன்னா முதல்லயே இவர் வரேன்னு சொன்ன போதே இது சந்தேகம் வந்தது, இவர் பின்னணியில் யார், இவர் யாரோட ஓட்டை கட் பண்ண வர்றாரு? அதுல பார்க்க போனான்னா சரி இவர் வந்தாருன்னா டிஎம்கேக்கு டேஞ்சர் வரலாம். அதுவும் பாருங்க, இப்போ என்ன சொல்றாங்க, இப்ப அடுத்த படத்துக்கு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆயிடுது. இப்ப இந்த கோட்டுக்கு பிறகு இன்னைக்கு சிக்ஸ்டி நைன் ஏதோ ஒரு படம், அதுக்கு இன்னைக்கு அது இது ஆரம்பிக்க போறது இன்னைக்கு
போஸ்டர் வந்திருக்கு சார், கையில விளக்கை ஏந்தி கொண்டு.
ஸோ அது வந்து ஆரம்பம். இது இப்ப இப்ப அடுத்த படத்துக்கு அவர் தயாராயிட்டாரு. எந்த நேரத்தில் நம்ம அரசியல் அவர் முழுமையா இறங்க போறாருன்னு நினைக்கிறோமோ, எப்ப எலெக்ஷன் கமிஷன் ரெகக்னிஷன் கிடைச்சிருச்சோ, அவர் இப்ப உடனடியாக அரசியல் இல்லை. இன்னொரு வருடம் இந்த படம் இப்ப ஆரம்பிச்சுன்னா அடுத்த தீபாவளிக்கு தான், ஏதாவது இந்த தீபாவளிக்கு இல்லை, அடுத்த தீபாவளிக்கு தான் வரும்.
ஆமா சார், நெக்ஸ்ட் அக்டோபர் தான்.
ஸோ அப்போ அவர் படத்தை அவர் தன்னோட ஃபிலிம் லைன்லேயே இருக்காரு. ஸோ எப்ப அதுலேருந்து ஒரு முழுகு போட்டு இங்க வருவார் அரசியல்ல, அதுக்குள்ளால தமிழ்நாட்டுல அரசியல் நிலைமை என்ன இருக்கும்? இப்ப இருக்கிற தமிழ்நாடு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அது கூட்டணி அரசியல். நீங்க ஏதாவது ஒரு கூட்டணியில இருக்கணும். அவர் எந்த கூட்டணியில இருப்பாரு? இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து குரல் கொடுக்கணும்னா அவர் அதிமுகவோட சேருவாரா? அதிமுகவோட சேர்ந்தாருன்னா அந்த ஊழல், ஆன்டி ஊழல் பொசிஷன் எப்படி எடுப்பாரு? ஊழலுக்கு எதிர்த்து எப்படி பேசுவாரு? அப்ப என்ன சொல்லப்படுறது? சீமானோட இப்ப எல்லாரும் சொல்றாங்க, இல்ல சீமானோட நம்ம தமிழர் கட்சியோட அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் ஆலாங்கிறாங்க. இல்ல பாருங்க, ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணுவது, எல்லாருமே டார்கெட் பண்றது யங் ஓட்டர்ஸ். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இவர் இன்னொரு வருட காலத்துல இவர் பிஸியா இருக்க போறாரு. Next twelve months is going to be busy with films.
அதுக்கு பிறகுதான் அவர் பார்க்க போறாரு தேர்தல் களத்துல எப்படி இருக்கு நிலைமை, அப்புறம் இறங்க போறாரு. அதனால இப்ப அவரை நம்ம எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறது? ஏன்னா இந்த இதோட முடிச்சுட்டாருனா, கோட்டோட முடிச்சுட்டாருனா சரி ஃபுல்லா இறங்க போறாருன்னு. பட் அவர் தொடர்ந்து இது மாதிரி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பார்ட் டைம் பண்ணிட்டு சூழ்நிலை சரியா இருந்தா அவர் வருவாரு. அப்புறம் ரஜினிகாந்த் போல சூப்பர் ஸ்டாரே பாருங்க, முதல்ல எவ்வளவு தீவிரமா இறங்கணும்னு நினைச்சாரு, அப்புறம் பின்வாங்கிட்டார். அதுல பல காரணங்கள் இருக்குது, அவரோட உடல் நிலமும் ஒரு காரணம், பட் அதுலயும் பல மர்மங்கள் இருக்குது. அதே போல இப்ப விஜயகாந்த் இவ்வளவு சொல்றாரு, அப்புறம் படத்துல எல்லாம் இருக்கும் பொழுது பாருங்க, நீங்க எதிர்கட்சிக்கு எதிர்த்து போக முடியுமா, அரசுக்கு எதிர்த்து போக முடியுமா? அதனால பல சுட்சமும் அதுல இருக்கும், அடங்கி இருக்கும். அது என்னங்கிறது நமக்கு இப்போ அவ்வளவு தெளிவா தெரியாது.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. Arvind Kejriwal மிஸ்டர் கிளீன் கிடையாது என மக்கள் கொஞ்சமா உணர தொடங்கிட்டாங்கிறதுல தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் இன்னும் கொஞ்சம் கூட பொறுப்போடு இருந்திருக்கலாம், ஆனா தெரியாம பேசல, அவரை தெரிஞ்சுதான் பேசுறாரு, என்ன ஆகட்டும்னு பேசுறாரு அப்படிங்கிற வரைக்கும் நிறைய விஷயங்கள் உள்ளூர் முதல் நேஷனல் பாலிடிக்ஸ் வரை எங்களுக்கு சொன்னமைக்கு நன்றி. மீண்டும் அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.